நாங்கள் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நெடிய காலமாக அடிமைப்பட்டு கிடக்கிற தமிழ் சமூகத்தின் உரிமைக்காக, அதன் விடுதலைக்காக ஒரு மாபெரும் அரசியல் புரட்சியை இந்த மண்ணிலே உங்கள் பிள்ளைகள் கட்டி எழுப்பி வருகிறது. அடிமை என்றால் கையிலும் காலிலும் விலங்கு மாட்டியிருப்பது அல்ல. தமிழர்கள் உளவியல் அடிமைகளாக, சிந்தனை அடிமைகளாக இருக்கிறது. தாழ்வு மனப்பான்மையால் தாழ்ந்து வீழ்ந்து போன அடிமைகளாக இருக்கிறது. தன்னிடத்தில் இருப்பதை விட பிறரிடத்தில் இருப்பது உயர்ந்தது என்கிற ஒரு உளவியல் நோய்பட்டு அடிமையாக இருக்கிறது. ஆங்கிலம் படித்தால் அறிவு என்கிற ஒரு அறியாமை, ஆங்கிலம் வெறும் மொழிதான் என்கிற புரிதல் இல்லாமை, சொந்த நாட்டிலேயே தன் தாய்மொழியில் எழுத படிக்க பேச படித்தால் வேலை வாய்ப்பை பெற வாய்ப்பற்ற உரிமையற்ற ஒரு அடிமை நிலை. கண்முன்னே இந்த மண்ணின் வளங்கள் எல்லாம் களவு போய் கொண்டிருக்கிறது. அதை காப்பதற்கு தடுப்பதற்கு அதிகாரமற்ற ஒரு அடிமை நிலை. இந்த நிலையிலிருந்து மீள்வதற்கு என் இனம் மற்ற மொழிகளின் தேசிய இனங்களைப் போல வாழ்வதற்கு ஒரு பாதுகாப்பான வலிமையான ஒரு தூய அரசியல் இந்த மண்ணில் கட்டி எழுப்பப்படுகிறது. அதுதான் உங்கள் பிள்ளைகள் தொடங்கி வளர்த்து வருகிற இந்த நாம் தமிழர் கட்சி என்கிற ஒரு மாபெரும் மாற்று அரசியல் புரட்சி.
பணம் இருப்பவன் தான் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை மாற்றி இந்த மண்ணையும் மக்களையும் தங்கள் உயிருக்கு மேலாக நேசிக்கிற பிள்ளைகள், உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைக்க வேண்டும் என்கிற எண்ணம் கொண்ட பிள்ளைகள் அரசியல் செய்ய முடியும் என்கிற நிலையை உருவாக்குவதே ஒரு மாபெரும் புரட்சி தான். எனவே அன்பிற்குரிய மக்கள், தமிழர்களுடைய உரிமைகள் எல்லாம் பறிபோய் கொண்டிருக்கிறது. இங்கே பேசிய எனது தம்பி செல்வகோமதி குறிப்பிட்டது போல காவிரியிலே தண்ணீர் பெற முடியவில்லை. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நமது அருமை பெரும்பாட்டன் கரிகால் பெருவள சோழன் ஓடி வருகிற நீரை தடுத்து பாசனத்திற்கு பயன்படுத்திவிட முடியும் என்று கல்லணையை கட்டி எழுப்புகிற போது இந்தியா என்கிற நாடும் இல்லை, கன்னடர் என்று ஒரு இனமும் இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த காவிரியிலிருந்து தண்ணீர் பெற முடியல. இது ஒரு கொடுமை. சட்ட போராட்டம் நீதிமன்றத்தில் வழக்கு, உச்ச நீதிமன்றத்தில் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும். நர்மதா நதியில குஜராத், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், மகாராஷ்டிரா இந்த மாநிலங்கள் எல்லாம் சண்டை இல்லாம நீரை பிரித்துக் கொள்கிறது. அதுபோல ஒரு மேலாண்மை வாரியத்தை இங்கே அமைகிறது. கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி போன்ற மாநிலங்கள் பிரச்சனை இல்லாத நதிநீரை பங்கிட்டுக் கொள்வதற்கு என்றுதான் அந்த கோரிக்கை வைக்கப்பட்டது. என் அன்பிற்குரிய மக்கள், அறிவார்ந்த எனது சொந்தங்கள் சிந்திக்கணும். இன்று காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க முடியாது, அது நாங்களே பாராளுமன்றத்தில் சட்டம் இயற்றி பார்த்துக் கொள்கிறோம் என்று சொல்கிற பாரதிய ஜனதாவின் கட்சியோட ஆட்சி காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் முதன் முதலாக சொன்ன போது எதற்காக இந்த கருத்தை பதிவு செய்யல? நீண்ட நாட்கள் கன்னடர்கள் தண்ணி தர முடியாது தமிழருக்கு என்று சொல்கிற போது ஒரு கருத்து கூட சொல்லாத அந்த கட்சி, இந்த நாட்டினுடைய பிரதம அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் ஒண்ணுமே பேசல. ஆனால் நீதிமன்றம் சொல்லுது, நீ நான்கு நாட்களுக்குள் இந்த காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும். எல்லா மாநிலமும் எல்லா மாநிலமும் அவர் அவர் இந்த மாநிலத்துக்கான பிரதிநிதிகளை கொடுங்க என்று சொல்லுது. அப்ப தமிழ்நாடு ஒரு பிரதிநிதியை சொல்லுது, கேரளா சொல்லிடுது, புதுச்சேரி சொல்லிடுது, கர்நாடகா சொல்லல. அது ஒரு சொட்டு தண்ணீர் கூட தமிழர்களுக்கு கொடுக்க முடியாது என்று சொல்கிறது. என் அன்பு மக்கள், அறிவித்த சொந்தங்கள் சிந்தித்து பார்க்கணும். இந்தியா ஒரு நாடு, சரி, ஏற்கிறோம். ஒருமைப்பாடு கொண்ட ஒரு தேசம் ஏற்கிறோம். இறையாண்மை கொண்ட ஒரு நாடு ஏற்கிறோம். அப்படி என்றால் அந்த நாட்டில் இருக்கிற வளங்கள் எல்லாம் அந்த நாட்டின் மக்கள் அனைவருக்கும் பொது. அதானே நாடு. கர்நாடகாவில் இருக்கிற காவிரி அந்த நீரின் வளம் கர்நாடக மக்களுக்கே, கேரளாவில் இருக்கிற முல்லை பெரியாற்று நீரின் வளம் அந்த கேரள மக்களுக்கே, பாலாற்றின் நீர் வளம் முழுக்க ஆந்திர மக்களுக்கே என்றால் தமிழர் நாட்டில் இருக்கிற வளங்கள் எல்லாம் தமிழர்களுக்கே என்ற நிலை ஏன் வரக்கூடாது? எங்களுடைய பாட்டன் ஜம்புலிங்கனார் சொந்த நிலத்தை கொடுத்தார் நெய்வேலியில் ஐநூறு ஏக்கர். அந்த நெய்வேலி பழுப்பு நிலக்கரி உற்பத்தி செய்யப்படுகிற மின்சாரம் எல்லாருக்கும் பொது. என்னுடைய வளங்கள் எல்லாருக்கும், என்னுடைய கரிமரம் பெட்ரோல் எல்லாருக்கும். ஆனால் அவரவர் வளங்கள் அவரவருக்கு, எங்கள் வளம் எல்லாருக்கும் என்றால் இதை எப்படி ஏற்படும்? அன்பு மக்கள் அறிவு சிறந்தவர்கள் சொந்தங்கள் சிந்திச்சு பாருங்கள். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க முடியாது என்று தண்ணி இல்லை, மழை இல்லை, விவசாயம் செய்ய முடியாம விவசாயி தற்கொலை பண்ணி சாகிறான். விவசாயி தற்கொலை பண்ணி சாகிறான்னா இன்றைக்கு ஒரு சாவு, அது ஒரு செய்தி. ஆனால் நாளைக்கு எதிர்கால சமூகம் சோறு இல்லாமல் சாக போகிறது என்பதற்கான முன் எச்சரிக்கை என்பதை என் அன்பு சொந்தங்கள் புரிந்து கொள்ளணும். ஒரு பேராபத்தை எதிர்நோக்கி இருக்குது. தமிழ்நாடா கர்நாடகா? தமிழ்நாடு வேணுமா கர்நாடகா வேணுமா என்ற போது காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் கர்நாடகா என்று கையை உயர்த்திட்டது. காவிரி மேலாண்மை வாரியம் ஐயா நரேந்திர மோடியின் அரசு அமைக்கல, பாரதிய ஜனதா அரசு அமைக்கல. ஆனால் அதை பற்றி கருத்து என்ன? காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணுமா கூடாதா? காவிரி தமிழர்களுக்கு தண்ணி கொடுக்கணுமா கூடாதா? இதை பற்றிய கருத்து அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தலைமை அம்மையார் சோனியா காந்தியின் கருத்து என்ன? அந்த கட்சியினுடைய துணைத் தலைவர் ஐயா ராகுல் காந்தியின் கருத்து என்ன? ஒரு வார்த்தை திறந்து பேச, ஒரு வார்த்தை. காங்கிரஸ் கட்சியின் முதல்வர் தானே சீதாராமையா. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதோ அதை கேட்டு தமிழர்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு சொல்லல. காரணம் என்ன? காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்தால் காங்கிரஸ் வென்றும், காவிரியில தண்ணி கொடுங்க என்று காங்கிரஸ் சொன்னால் பாரதிய ஜனதா வென்றும். அற்ப தேர்தல் வெற்றிக்காக, அரசியல் லாபத்திற்காக அன்னை தமிழ் சமூகத்தின் உரிமையை பறி கொடுக்க இந்த கட்சிகள் தயாராக இருக்கிறது. அன்பு மக்கள் புரிந்து கொள்ளணும். தமிழனுடைய உரிமை தேவையில்லை, அவன் உயிர் தேவையில்லை, ஓட்டு மட்டும் தேவை என்று இவர்கள் வீதிதோறும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டு வாக்கு செலுத்தணும். மறுபடியும் மறுபடியும் மாநிலத்தில் இவனுக்கே ஓட்டப்பட்டு ஓட்டப்பட்டு உயரத்தில் உட்கார வச்சா இருக்கிற உரிமையும் பறிப்பு. ஜல்லிக்கட்டு இன்னைக்கு நேத்தா ஜல்லிக்கட்டு ஐயாயிரம் ஆண்டுகளாக நாங்கள் விளையாடி வரோம். இன்னைக்கு நேற்று இல்ல, அது பேரு ஜல்லிக்கட்டு இல்ல, அது ஏறு தழுவுதல், ஏறை அதன் திமிழை தழுவுதல். கொல்லேற்ற கோடஞ்சுவானை மறுமையில் புல்லாலே ஆய மகள் என்று சங்க இலக்கியத்தில் தனித்தொகையில் இந்த பாடல் இருக்குது. காளையை தழுவதற்கு கட்டி அணைப்பதற்கு அஞ்சுகிற ஆண்மகனை அடுத்த பிறவியில் கூட கனவிலும் திருமணம் செய்ய நினைக்க மாட்டாள் ஆய மகள் என்று பாட்டு. ஐயாயிரம் ஆண்டுகளா. நேற்று வந்த இந்தியா எனக்கு தடை போடுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. நேற்று வந்த இந்தியா எப்படி பண்றாங்க? என் வீட்டு காளைக்கு அமெரிக்கா நாட்டுக்காரங்க என்னடா அக்கறை? யார் இந்த வீட்டா? அவனுக்கு எங்களுக்கு தலைமை எங்களோட அமெரிக்கா. என் மாடு மேல உனக்கு என்ன அக்கறை? இதை கேட்க ஒருத்தனும் இல்லை. என் காலை மேல கருணை இருப்பது போல காட்டி, அக்கறை இருப்பது போல காட்டி அதை அழிக்க நினைக்கிறான். இந்த நுட்பத்தை, இந்த அரசியலை என் அன்பு மக்கள் புரிந்து கொள்ளணும். ஏன் என் காலை ஒழிக்கணும் இருக்கு? என் காலை இனத்தை அழித்தால்தான் நாட்டு மாட்டு இனத்தையே அழிக்க முடியும். இந்த காலை இருக்கிற வரை இனப்பெருக்கத்திற்கு இந்த காலை பயன்படுத்துவேன். என் காலை என்னுடைய நாட்டு மாடு எட்டு வகை பாலை கறக்கும். அது தாய்ப்பாலுக்கு இணையான சத்துள்ளது, அது நோயற்றது. ஆனால் வெண்மை புரட்சி என்கிற பேரை செஸ்ஸி மாட்டை கொண்டு வந்து கொடுத்தான். என் மாடு என்னதான் தவிடு புண்ணாக்கு தீவனம் வச்சாலும் மூணு லிட்டருக்கு மேல கறக்காது. ஆனா பாலா கறக்கும். ஜெர்சி மாடு எட்டு லிட்டர் பத்து லிட்டர் கறக்கும், அது பால் போல கறக்கும். என் மாடு பசு, ஜெர்சி அது பசு இல்ல பிசாசு, அது பால் கறக்கும், பால் இல்ல பால் போல கறக்கும். என் நாட்டு மாடு சாணி போடும், அது உரம். ஆனா ஜெர்சி மாடு பால் போடும், அது ஒரு சாணி போடும், அது உரம் இல்ல சக்கை. இந்த நுட்பத்தை புரிஞ்சுக்கணும். ஜெர்சி மாட்டு பால் இருந்தா ஒவ்வாமை, செரிமான கோளாறு, பெண்கள் இளவயதிலே பூப்பெய்தல், மார்பு புற்றுநோய், எல்லாத்திற்கும் மேல சர்க்கரை நோயை உருவாக்கணும். இந்த சர்க்கரை நோயை பரப்பி விட்டு நாடெங்கும் இதுக்கு ஊசி மருந்து வித்த காசுல மட்டும் முன்னூத்தி எழுபத்தி அஞ்சு லட்சம் கோடிகளை கொண்டு வைத்தார். அதை புரிந்து கொண்டு தமிழ் சமூகம் விழிப்பு பெறும்போது ஐயா நாட்டு மாடு இருக்கிறவரை விவசாய பெருங்குடி மக்கள் ரசாயன செயற்கை உரத்திற்கு வரமாட்டான். மாடு சாணி போடும், சேர்த்து வைப்பான், சாணி குழியில கொண்டு போய் வண்டியில ஒரு தடவை வருஷத்துக்கு ஒரு கொட்டி இயற்கை விவசாயம் பண்ணி கொண்டு இருப்பான். அப்ப அந்த மாட்டை ஒழிச்சாதான் ரசாயன உரம். இரண்டாம் உலக போற வெடிக்காத அந்த வெடிவு கூடல திரும்பி தயாரிக்கப்பட்ட காட்டாம்பாஸ் அறுபது இருபது பொட்டாசியம் சல்பட்டு எவ்வளவு கர்மாக்கத்தை நம்ம விலையை கட்ட முடியும். இந்த நுட்பத்தை நன்கு மக்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா அந்த காலையில வளைக்கிறான் வளைக்கிறாங்கிறான். ஏ, உலகத்துல எத்தனை இனம் பார்த்து எந்த இனமாவது மாட்டுக்கு என்று பண்டிகை வைத்துக் கொண்டாடிய ஒரு இனம் உலக வரலாற்றை சொல்ற பார்ப்போம். நாங்க தான் மாட்டுக்குன்னு பொங்கல் வச்சவன்.
நீ என்ன எப்படி காலை வதைக்கிற? எங்களுடைய ஆதி பாட்டன் சிவனை வணங்குவதற்கு முன்பே அவனுக்கு முன்னாடி காலையை நந்தி உட்கார வச்சு அதை கும்பிட்டுட்டு கும்பிடுறோம். அப்படின்னா கடவுளுக்கு மேலாக காலையை மதிக்கிற இனத்தின் கூட்டம். நீ என்ன எப்படி வதைக்கிறேன் வதைக்கிறேன்னா உன்னை செருப்பாலே உதைக்கிறத தவிர வழி இல்லை. இந்த நுட்பத்தை நன்றிக்குரிய மக்கள் புரிஞ்சுக்கணும். சும்மா ஒரு தேர்தல் வந்து ஓட்ட போட்டோம்னா எவன் பேசுவான்? ஜல்லிக்கட்டு இருந்தாலும் நடத்திட போறியா? அனுமதி விட்டு கொடுத்துட போறானா? தடையை மீறி நடத்துவேன் நான் வந்தேன். என்னை நடத்துறது கைது செஞ்சிருக்கலாம் இந்த அரசு. என்னை போறதுக்கு முன்னாடி கைது செஞ்சு விட போறது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆந்திராவில தடை தான் இருக்கு. சந்திரபாபு நாயுடு தடை போடுறாரு, சேவல் சண்டைக்கு தடை தான் இருக்கு. ஆனா அங்க இருக்க ஆந்திரா அமைச்சரே சேவலை அவுத்துட்டாரு. நாங்க பைத்தியக்கார பையன் மக்களா? சேவல் சண்டை வர்றது, கிடா சண்டை வர்றது, எதுக்காக சேவல் சண்டை விட்டோம்? எதுக்காக கிடா சண்டை எங்களோடு விட்டான்? எது கிடாயை கிடாயை மோத விட்டான். தோத்த கிடாயை கறியாக்கிடுவான். சாப்பிட்டு மிச்சத்தை ஊருக்கு நம்ம கொண்டு போயிடுவான். ஜெயிச்ச கிடாயை இனப்பெருக்கத்துக்கு வச்சுக்குவான். சேவலை சேவலையும் மோத விடுவான். தோத்த சேவலை சாப்பிடுவான், ஜெயித்த சேவலை வச்சுக்குவான் இனப்பெருக்கத்துக்கு. ஏன் ஆட்டிலையும் கோழியிலும் கூட வீர பரம்பரை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும் நாங்க. நீ என்னமோ இது வந்து காலை உதைக்கிறேங்கிறீங்க. கேரளாவில் யானை ஓடுது, யானை ஓடுது, சந்தை நடத்தா இல்லையா? அப்ப யானை வர இல்லையா? ஏன் அதுக்கு தடை இல்லை? ஹைதராபாத்ல குதிரை பந்தயம் நடக்குதா இல்லையா? ஏன் அதுக்கு தடை இல்லை? ராஜஸ்தான்ல ஒட்டக பந்தயம் நடக்குதா இல்லையா? ஏன் அதுக்கு தடை இல்லை? இந்திய ராணுவத்துல குதிரை ஒட்டகம் இருக்குதா இல்லையா? ஒட்டகத்தின் மேல பீரங்கியை கட்டி சூரியா இல்லையா? பனி பிரதேசத்துல குதிரை மேல ஏறி போறியா இல்லையா? சண்டையில குதிரை சாகுதா இல்லையா? இதெல்லாம் வர இல்லையா? இது ஏன் தடை இல்லை? ஆனா குதிரை சாணி போடுது உரம் இல்ல, குதிரை பால் கறக்குது சந்தையில, ஒட்டகம் பால் கறக்குது அந்த மதிப்பு இல்ல, ஒட்டகம் சாணி போடுது உரமாகல, யானை சாணி போடுது உரமாகல, யானை பால் கறக்குது சந்தை சந்தையில. ஆனா என் நாட்டு மாட்டு சந்தை மதிப்பு, பாலின் சந்தை மதிப்பு மட்டும் மூணு லட்சம் கோடி. இந்த நுட்பத்தை புரிஞ்சுக்கணும். ஏன் நீதிபதி கம்ப்யூட்டர்ல மாட்டு ஜல்லிக்கட்டு நடத்த முடியாதா? எப்படி இருக்கு நக்கல்? நான் வந்து செய்த தாளில் பணம் எழுதிட்டாங்க சம்பளம் வாங்கிங்களா? விவசாயத்தை கம்ப்யூட்டர் செஞ்சிருவோம், மீனை கம்ப்யூட்டர் பிடிச்சிருவோம். இப்படியா? எதனால நக்கல்? நானியத்தை பயமற்ற தமிழர்கள் நக்கல். சீமான் முதலமைச்சராக இருந்தா நீ சொல்லிடுவியா? நீ தானே போட்டுருவியா? நீ போட்டுக்க போட்டுக்க, அது இந்தியாவில் போட்டுக்க, தமிழ்நாட்டில் இல்லைன்னு நான் பாட்டு ஓட விடுவேன் வேலையை. என்ன சொல்ற? தமிழர் தேசிய திருவிழாவாக மாற்றி அரசு விழாவாக ஜல்லிக்கட்டு நடத்துவார். ஏழு திருவிழா பரம்பரை பரம்பரையாக பன்னெண்டு காலமாக என் பண்பாட்டு நிகழ்வு காலை. விவசாயம் வந்து எனக்கு விவசாயம் தொழில் அல்ல, என் பண்பாடு.
சேட்டை, தேவையில்லாத சேட்டை, ஆள் இல்ல, கேட்க நாதி இல்லை, நக்கல் இல்ல. ஒரு பயம் வந்து பேச மாட்டான், செய்ய மாட்டான். நீ மறுபடியும் மறுபடியும் ஓட்ட போடு, எங்களை ரோட்ல போடு, ஒண்ணும் பண்ண முடியாது. யாரு எனக்கு பெற்று கொடுத்த போறாங்களா? அம்மையார் ஜெயலலிதா, ஐயா கலைஞர். இந்த காங்கிரஸ் கட்சிக்காரன் அந்த தடையை போறான். அன்னைக்கு அமைச்சராக இருந்த ஜெயராம் ரமேஷ் இந்த காளைகளை காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல சேர்க்கிறார். அன்னைக்கு அதிகாரத்திலிருந்து திமுக ஒரு வார்த்தை சொல்லல. எந்த சர்க்கஸ் கூடாரத்துல, எந்த வித்த காட்டுற இடத்துல காளையை வச்சு வித்த காட்டுறான், யானையை வச்சு, குரங்கை வச்சு, புளியை வச்சு, சிங்கத்தை வச்சு, பாம்பை வச்சு, கிளியை வச்சு, இதுதான் வித்த காட்டுறான். காளையை வச்சு எங்கேயே வித்த காட்டுறான்? அதை ஏன் காட்சிப்படுத்தக்கூடாத விலங்குகள் பட்டியல சேர்க்கிற? நீக்கு முடிஞ்சு பிரச்சனை இருக்காது. அன்னைக்கு சொல்லல. எப்படி பாருங்க, அவன் ஒயில்ட் அனிமல் பட்டியல சேர்த்தான், வன விலங்கு பட்டியல்ல. ஏய், காளை பசு எங்க வனவிலங்குல இருக்குது? எந்த காட்டுல, இந்திய நாட்டு காட்டுல, எந்த நாட்டு காட்டுலையும் காட்டு எருமை இருக்கு, காட்டு ஆடு இருக்கு, காட்டு பசு எங்க இருக்கு? காட்டு பாப்போம். காட்டு காளை எங்க இருக்கு? காட்டு பாப்போம். இந்த கேள்வி எழுப்பியிருந்தா அன்னைக்கு வனவிலங்குகள் சேர்ந்துருக்காது. கேட்கல. அன்னைக்கு வேடிக்கை பார்த்து இருந்துச்சு. இன்னைக்கு ஜல்லிக்கட்டை நடத்த ஆரம்பிச்சோம், நாங்களே நின்று நடத்துவோம். இந்த காலை நீங்க அப்படி போய் சுற்ற முடியல, என்ன செய்ய முடியும்? இந்த காங்கிரஸ் இருந்து ஜல்லிக்கட்டு நடத்தணும், இந்த திமுகவும் இருந்து ஜல்லிக்கட்டு நடத்தணும். இப்ப இந்த பாரதிய ஜனதா வந்து காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறீங்களா இல்லையா கேள்வி. இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு கட்டாயம் நடத்தணும். கேள்வி காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறியா இல்லையா? இந்த நிலையிலிருந்து மாறணும். எல்லாத்தையும் இழந்து நிற்கிறோம், எதுவும் இல்ல. அதிகாரம் மட்டும் இல்ல, அதிகாரம் மட்டும் இல்லைங்கிறது என்ன? அம்மையார் ஜெயலலிதாவோட அதிகாரம் உங்களுக்கு எனக்குமா? ஐயா கலைஞர் தந்த அதிகாரம் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமா? அப்படியா? அப்படி எல்லாம் கட்சி செய்ய பதிவு வச்சு, காவிரி நதிகள் பதிவு வச்சு, நீர் நெறிகாட்டுக்கு கையெழுத்து போட்டது யாரு? கேரள நீட்டின அறிக்கை கையெழுத்து போட்டு அனுமதி கொடுத்தது யாரு? இந்தியாவில் எங்கேயுமே மழை இல்லையா? தமிழர்களின் பெரிய அடையாளமாக இருக்கிற மேற்கு தொடர்ச்சி மலை வந்து குறையாது. ஏன்? ஏன் இதை விட உயரமான மலை இந்திய இமயமலைகள் குறையாது தானே? ஏன்னா இங்கேதான் அப்ப இல்ல. தகப்பன் இல்லாத வீடு எப்படி தட்டு கட்டி நிற்குமோ அப்படி தலைவன் இல்லாத நாடு நமக்கு தட்டு கட்டி நிற்கும். எவன் அணுமுறையா அங்க வை, நீ தேனா அங்க எடுத்துக்க, நீட்டுனா இங்க வை, எனக்கே கையெழுத்து போடுற கமிஷனை கொடு. இது ஒரு நாடா? அறிவார்ந்த தமிழ் சமூகம் சிந்திக்கணும். ஆந்திர காட்டுக்குள்ள இருபது பேரை சுட்டு போட்டான் ஐயா சந்திரபாபு நாயுடுடைய அரசு, இந்த காவல்துறை அதிகாரி.
ஆந்திர காட்டுக்குள்ள செம்மரக்கட்டைகளை வெட்ட வந்தாங்கன்னு தமிழர்கள் சுட்டு போட்டாங்க. என் அன்பிற்குரிய சொந்தங்கள் கவனிக்கணும். மறுபடியும் மறுபடியும் தொடர் வண்டியில போய் இறங்கினோம்னா முப்பது பேர் முப்பத்தி ரெண்டு பேர் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தாங்க, நாற்பத்தி ரெண்டு பேர் செம்மரக்கட்டையை வெட்ட வந்தாங்க என்று சரியாக ஆந்திர காவல்துறை அப்படியே கொத்து கொத்தா தூக்கி கொண்டு சிறையில் வைக்குது. செம்மரக்கட்டையை வெட்ட வந்தாலும் சரி, ஆனா வெட்டுறதுக்கு கூட்டிட்டு வந்த முதலாளி எங்கடா இருந்தான்? அவன் ஆந்திராவுக்கு இருந்தான். வெட்ட வர கூலி ஏன் ஆளையே கைது செய்ய, வெட்ட கூட்டிட்டு வர பெரும் முதலாளி போனாலும் ஒருத்தர் கூட கைது செய்யலையே.
இந்த அதிகாரம் கேட்கல. இருபது பேர் காட்டுல சுட்டு போட்டாங்க. ஒரு வார்த்தை ஜெயலலிதா கண்டிக்கல. இந்த செயல் கொடுஞ்செயல்னு ஒரு வார்த்தை சொல்லல, ஒண்ணுமே சொல்ல. இந்த நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி கோதாவரி நதியில புனித நீராட போனவை வந்த முதல் நெரிசலை சிக்கி செத்தான். அதுக்கு வருத்தம் தெரிவிச்சாரு. கேரளாவில கோயில் திருவிழாவில பட்டாசு வெடிச்சதுல நெரிசலை சிக்கி நூறுக்கு மேற்பட்ட காயப்பட்டான், பல பேர் செத்து போனான். தனி விமானத்துல வந்து வருத்தம் தெரிவிச்சுட்டு போனார். வாரணாசியில சாமி வந்த இடத்துல இந்த மாதிரி பாறை இடிச்சுள்ள போகுதுன்னு ஒரு பொய்யான தகவலை கொடுத்தோம்னா மக்கள் ஓடுறதுல நெரிசலை சிக்கி இறந்து போயிட்டாங்க. உடனடியாக வருத்தம் தெரிவிக்கிறார். ஆனா இருபது பேரை காட்டுக்குள்ள சுட்டு செத்து கிடந்தான், நாதியற்று கிடந்தான் தமிழன். என் அன்பிற்குரிய மக்களே, ஒரு வார்த்தை இந்த நாட்டின் முதன்மை அமைச்சர் ஐயா நரேந்திர மோடி ஒரு வருத்தமோ கண்டனமோ தெரிவிக்கல. ஏன்? செத்தவன் தமிழன், நாதியற்றவன். இதை நுட்பமா புரிஞ்சுக்கணும். அதே ஆந்திரா காட்டுக்குள்ள ரெண்டு மயிலை சுட்டுக்க முடியுமா? ஒரு புலியை சுட்டுக்க முடியுமா? ஒரு காட்டு எருமையை சுட்டுக்க முடியுமா? கொந்தளிச்சுப்பான் இந்த நாட்டுல. அறிவார்ந்த மக்கள், இந்த அதிகாரம் நமக்கானதல்ல. இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அதிகாரத்தை நாமே நிறுவனம். அதை புரிஞ்சுக்கணும். அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்திருந்தால் அனைத்தும் எளிமையானது. அதிகாரம் மிக வலிமையானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அதிகாரம் மிக வலிமையானது, எங்கள் அதிகாரம் என் மக்களுக்கானது என்ற கனவோடும் நோக்கத்தோடும் களத்தில் நிற்கிற பிள்ளைகள் உங்கள் பிள்ளைகள். மதிப்புமிக்க வாக்கை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பது என்பது அவமானகரமானது என்கிறார் அண்ணல் அம்பேத்கர். ஓட்டுக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அதை வாங்கிக் கொண்டு ஓட்டு போடுகிறவன் தேச துரோகி என்று குற்றம் சாட்டுகிறார் தெய்வ திருமகன் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள். பெருமதிப்பிற்குரிய எனது பெற்றோர்களே, பேரன்பிற்குரிய எனது தம்பி தங்கைகளே, மதிப்புமிக்க வாக்கை எளிய மக்கள் உங்களின் பிள்ளைகள் எங்களுக்கு தந்து வலிமைமிக்க அரசியல் ஆற்றலாக மாற்றுங்கள். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக இறுதி வரை உறுதியாக நின்று உண்மையும் நேர்மையுமாக உழைப்போம். இது எங்களை பெற்ற தாயின் மீதும், அதற்கு மேலாக நாங்கள் நேசிக்கும் எங்கள் தமிழ் மீதும், எல்லாவற்றுக்கும் மேலாக நாங்கள் நேசிக்கும் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீதும் உறுதி. என் அன்பிற்குரிய மக்களே, இந்த திருப்பரங்குன்றம் தொகுதியிலே வேட்பாளராக இருக்கிற என் ஆர்மி இளவல் மகாதேவன் அவர்களுக்கு உங்களின் மதிப்புமிக்க வாக்குகளை தந்து அவரை வெற்றி பெறச் செய்யுங்கள். அதிமுக வெல்வது என்பது ஒரு வழக்கமான ஒரு செய்தி. அது வென்று போய் என்ன ஆகுது? இருக்கிற அடிமையோடு இன்னொரு அடிமை சேர்ந்து மேசை தட்டிக்கொண்டு திமுக வென்று போய் என்ன செய்ய போறாரு? ஐயா ஸ்டாலின் அவர்கள் போன உடனே வெளிநடப்பு. அந்த வெளிநடக்கிற கூட்டத்துல இந்த ஆள் சேர்ந்து நடக்கும். ஆனால் என் தம்பி அனுப்புங்கள், மண்ணுக்கும் மக்களுக்குமாக உரிமைக்காக குரல் எழுப்புகிற ஒரு புரட்சியாளராக என் தம்பி மகாதேவன் களப்பணி ஆற்றுவான். என் அன்பிற்குரிய மக்களே, அதிமுக வெல்வது ஒரு செய்தி, திமுக வெல்வது ஒரு செய்தி, நாம் தமிழர் கட்சியும் மகாதேவனும் வெல்வது வரலாற்றில் புரட்சி என்பதை புரிந்து கொண்டு வாக்கு செலுத்துங்கள். மாற்று அரசியலுக்காக வாக்கு செலுத்துங்கள். மான தமிழ் மக்களுக்கு வாழ்வளியுங்கள். நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்போம். நாளைய தலைமுறைக்கு வாழ்வளிப்போம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை மலரும் நமது அரசரை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.